Welcome to the human expert Tamil. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், சைக்காலஜிக்கல் கவுன்சிலர். எஸ், இதான் நம்மளுடைய ஷெட்யூல். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்ல, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்கணும் இன்றைக்கி? எஸ், the child psychology பார்க்க போகிறோம். ஸோ அன்பார்ந்த பெற்றோர்களே, நீங்கள் வருங்காலத்தில் பெற்றோராக மாறப்போகக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கங்க. Very very important for your future. That's what. Yes, about the child depression இன்றைக்கி அதை பற்றி நான் பார்க்க போகிறோம். அது எப்படி சார் குழந்தைங்களுக்கு போய் டிப்ரெஷன் வரும்? ஏன்னா நம்பவே முடியலையே இல்லையா? குழந்தைங்க என்ன எப்பயுமே குழந்தைத்தனமாக இருக்கக்கூடியவங்க. அவங்கெல்லாம் எந்த விஷயத்தை பற்றியும் பெருசாக திங்க் பண்ண மாட்டாங்க. வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி திங்க் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு ஃபேண்டசி உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க இல்லையா? நம்ம வந்து எல்லாரும் கேட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மீண்டும் போக முடியாத ஒரு தருணம் அப்படிங்கிறது குழந்தை பருவம் தான். அதை வந்து யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா குழந்தை பருவங்கிறது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பருவமாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அப்படி கிடையாது. பல பேர்த்திற்கு இன்றைக்கு குழந்தை பருவம் அப்படிங்கிறது பயங்கரமான டிப்ரெசிவ் ஸ்டேட்டில் தான் போய்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். Very very important thing. ஆமாம் சார், உண்மைதான். அந்த காலத்துலலாம் நாங்கள் டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் டிப்ரெஷன் இருக்குன்னு உடனே அந்த மாதிரியான கம்பி கட்டுற கதைகள்லாம் சொல்ல வேணாம். அன்றைக்கும் சைல்டு டிப்ரெஷனுங்கிறது இருந்தது. இது மனுஷன் தோன்றின காலத்திலேருந்தே இருந்திருக்கு. அன்றைக்கும் வந்து எந்த எந்த குழந்தைகள்லாம் வந்து தன்னுடைய குழந்தைக்கும் மீறி, அந்த குழந்தைத்தனத்துக்கும் மீறி மிகப்பெரிய ஒரு சுமையை, மிகப்பெரிய ஒரு எமோஷனல் பேக்கேஜ் சுமக்க ஆரம்பிக்கிறதோ மேட்டர். அவர்களுடைய சக்திக்கு மீறி மிகப்பெரிய பிரச்சனைகளை எந்தெந்த குழந்தைகள்லாம் ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சைல்டு டிப்ரெஷன் என்பது வந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த காலத்தில் அது பெருசாக அட்ரஸ் பண்ணப்படலை, அது பெருசாக கண்டுபிடிக்கப்படலை, அது பெருசாக நோட்டிஃபை பண்ணல யாரும். இன்றைக்கு வந்து அதை சரியாக சயின்டிஃபிக்கலாக ரிசர்ச் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணி சரியாக அதை வந்து சரி செய்வதற்கு இந்த psychology அப்படிங்கிறது வழிவகை செய்து கொண்டிருக்கிறது. That's matter. So அதனால வந்து அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தலாமா? Yes. First what we need to see the reason. Yeah, what is the reason behind that அப்படிங்கிறத what we need to understand. The first thing அப்படிங்கிறது persistent, yes, sadness. இந்த persistent sadness அப்படிங்கிறது என்னது? ஒரு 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 விஷயம் நடக்குதுப்பா, அதுலேருந்து ஒரு சோகம்ங்கிறது வருது. அப்பா திட்டுறாங்க, இல்லை அம்மா கோச்சிக்கிறாங்க, ஏதோ ஒரு சோகம் அப்படிங்கிறது வருது. அந்த சோகத்துக்கு அப்புறம் என்ன ஆகிடுது அப்படின்னா அந்த அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது மறந்து போயிடுது. அது அப்படியே போயிடுது. ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். அந்த சோகம் அப்படிங்கிறது மறந்து போயாச்சு. Very simple, very good, okay, பிரச்சனையே இல்லை. பட் இதில் மேட்ரு அப்படிங்கிறது அந்த சோகங்கிறது அப்பயே போயிடுச்சுன்னா அதை நம்ம விட்டுறலாம். பட் சில விஷயங்கள் அப்படிங்கிறது அவர்களை கீப் ஆன் சேடாகவே வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைங்கிறது இருக்குன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அப்பா அம்மாவனுடைய சண்டை அப்படிங்கிறது வருது. அது அந்த நேரத்தில் சரியானாலும் உண்மையிலேயே சரியாகலை, அது ஒரு கொதிப்பு நிலையிலே இருந்துக்கிட்டே இருக்குது. நாளைக்கு ஒரு சண்டை வருது, அதுக்கு அடுத்த நாள் ஒரு சண்டை வருது, ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு சண்டை வருது. சரி, குழந்தைகளுக்கு முன்னாடி சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு முன்னாடி எதுவுமே பேசாமல் அங்கிட்டு போய் சண்டை போடுறாங்க. அந்த சண்டை போடுவது அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே வந்து அந்த நெருக்கங்கிறது குறைவாக இருக்குங்கிறத குழந்தையால் வந்து ஃபீல் பண்ண முடியும். That's matter. அவங்களுக்குள்ள கூடிய பாண்டிங்கிறது கம்மியாக இருக்குது, அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் வெறுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத இரண்டு பேரும் பேசிக்காமலேயே சண்டை போட்டுக்காமலேயே குழந்தையால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். That's matter. குழந்தைங்க ஒரு ஒரு 5-6 வயசுக்கு மேலே இருந்துட்டாலே அந்த குழந்தையால் வந்து ஃபீல் பண்ண முடியும்.
ஈவன் அதுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைகளை ஃபீல் பண்ண முடிஞ்சாலும் அதை வந்து பெரிய அளவில் வந்து என்ன பண்ணிக்க முடியாதுன்னா அதை வந்து அப்சர்வ் பண்ண முடியாது இல்லையா? அது இதுக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவுக்குள்ளே வந்து சண்டைகள் இருக்குங்கிறத அப்சர்வ் பண்ண முடியாது. அந்த 5 வயசுக்குள்ளே ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் இருக்குன்னு அந்த குழந்தையால் வந்து கன்சியூம் பண்ண முடியும். பட் அந்த 5-6 வயசுக்கு மேலே அந்த அம்மா அப்பாவுக்கு சண்டை என்பது இருக்கிறது, அவங்களுக்குள்ள பாண்டிங்கிறது இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சரியாக பேசிக்க மாட்டேங்கிறாங்க, இவர் கேட்டால் அவர் அந்த விஷயத்தை எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க கேட்டால் அவங்க வந்து அதை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்போ சம்திங் ராங் வித் தம் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அப்படி புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் வந்து அது அந்த அந்த ஒரு சேட்னஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரே நாளில் சின்ன சண்டையில் மூலமாக அதை ஆரம்பித்து அப்படியே முடிஞ்சிருது இல்லை, அது ப்ரொலாங்க அப்படியே போய்கிட்டே இருக்கிறனால அது மூலமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சோகம் என்பது அவங்களுடைய மனசுக்குள்ளே தங்கி கொண்டே இருக்கிறது. அப்படி தங்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சேட்னஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷரை வந்து கொடுக்க கொடுக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ரெஷனாக மாற ஆரம்பிக்கிறது. டிப்ரெஷன் அப்படின்னா ஒரு சிவியரான ஒரு மன அழுத்தத்தின் மூலமாக அது ஒரு மனசை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லை வச்சு அமுக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு குழந்தையாக அந்த குழந்தை என்பது மாறிப்போகிறது. That's matter. Okay, loss of interest இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டிப்ரெஷன் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இதுதான் முக்கியமானது. அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான விஷயத்திலையும் ஈடுபாடு என்பதே இருக்காது. அது ஏதோ அவங்க இருப்பாங்க, போவாங்க, வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவ்வளோதான் பண்ணுவாங்க. மற்றபடி எந்த விதமான விஷயத்திலையும் அவர்கள் ஈடுபாடாக செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஒரு ஆல்ரெடி நல்லா பழகுற ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்க பார்த்தா அவங்ககிட்ட வந்து பெரிய அளவில் பேசிக்க மாட்டாங்க. ஸோ எந்த விதமான விஷயங்களையும் அவர்களுக்கு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. அந்த ஃபீல் ஆஃப் ஒர்த்லெஸ், எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப முக்கியமாக வந்து ட்ரை பண்ணி செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அதில் எந்த விதமான எஃபோர்ட்டையும் போட மாட்டாங்க. ஏன்னா முன்னாடியே அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, I am worthless, நான் வந்து எந்த விஷயத்திற்கும் தகுதி இல்லாத ஒரு நபர், ஒரு எழுதுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர், ஒரு விஷயத்தை ரீட் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர், எந்த ஒரு விஷயத்துக்குமே தகுதி இல்லாத ஒரு ஆளாக அந்த குழந்தை தன்னை ஃபீல் பண்ணும் பொழுது, ஒரு ஒர்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணும் பொழுது எந்த ஒரு விஷயத்திற்கும் பெரிதளவில் வந்து அவங்க எஃபோர்ட் போட மாட்டாங்க. ஒரு சின்ன எஃபோர்ட் போட்டோன்னே அவ்வளோதான் அப்பா என்னால் ஒன்றும் முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த குழந்தைகளை வந்து ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மேடம் இது ஆக்ஷன் மேடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தாட் ஆஃப் சூசைட், சூசைடுங்கிற மாதிரியான விஷயங்களை குழந்தை எப்படி சார் பேசுவாங்க, அது எப்படி சார் வாய்ப்பே இல்லையே அப்படின்னா, கண்டிப்பாக பேச தெரிந்த குழந்தைகள் எல்லாமே வந்து இந்த ஒரு தாட்ஸை வந்து ரெகனைஸ் பண்ணி, ஒருவேளை யாராவது யார் மூலமாகவாவது அந்த விஷயங்களை கேள்விப்பட்டிருந்தால், தற்கொலைங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருந்தால், அந்த நாலேஜுங்கிற அந்த குழந்தைக்கு இருந்தால் அந்த குழந்தை என்பது யோசிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை நான் இறந்துட்டேன்னா என்ன ஆகும், நான் வந்து நாளைக்கு வந்து ஒரு வேளை இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, நான் ஒரு வேளை அப்படியே கண்ணை மூடிட்டே படுத்திருக்கேன்ப்பா, நான் ஒரு 2 நாள் நான் கண்ணை மூடிட்டே படுத்திருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை வச்சு எப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரியாமல் உங்களிடம் கேட்க ஆரம்பிப்பார்கள். So you can understand that they are in a severe depression. இந்த மாதிரி அவர்கள் ஒரு வேளை இல்லாமல் அவங்களுடைய ஆப்ஷன்ஸாக இருக்கும் பொழுது அவங்க அந்த மாதிரி அந்த இடத்துல அவங்க இல்லாமல் இருக்கும் பொழுது என்னென்ன நடக்கும்னு அவங்க வந்து சொல்கிறார்களோ என்னுடைய ஆப்சன்ஸ் மூலமாக இதெல்லாம் நடக்குமா, அதெல்லாம் நடக்காமல் போயிருமா, அப்படியாயிருமோ இப்படியாயிருமோ அப்படிலாம் சொல்கிறாங்களோ, அப்போ கண்டிப்பாக அந்த குழந்தை என்பது கண்டிப்பாக என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் they are in severe suicidal thought. ஒரு வேளை வந்து எனக்கு வந்து இந்த பொருள்லாம் இருக்குது, இந்த பொருளை ஒரு வேளை எனக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணிருங்கன்னு சொன்னால் என்னுடைய தம்பிக்கோ அல்லது தங்கைக்கோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் என்னோடய ஃப்ரெண்டு இருக்கான்லப்பா அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. என்னோடய ட்ரெஸ்ஸை வந்து அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ வியர்டாக சொல்கிறாங்க அப்படின்னா they are in depression, you need understand. Okay, how to guide, it's very very important thing, right? Time of changing habits. Yes, அந்த ஹேபிட்டை பொறுத்த வரைக்கும் சேஞ்ச் பண்ணுறது, அந்த ஒரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் டைமை பொறுத்த வரைக்கும் சரியாக நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியிருக்குது. That's very very important thing. உங்களுடைய எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்களோ, லைக் சில விஷயங்கள்லாம் அவங்களால அனலைஸ் பண்ணிட முடியும் ஈஸியாக. அதாவது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, பேரண்ட்ஸுக்கு சண்டை, அதனால தான் அவங்களுக்கு சேட்னஸாக இருக்காங்க. அப்போ அந்த விஷயத்தை எப்படி வந்து நம்ம சரி பண்ணுவதுங்கிறத யோசிக்கணும். அது அந்த குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாமல் இருந்தால் சரியாக போயிருங்கிற ஒரு தப்பான ஒரு ஐடியாலஜிக்கு நம்ம போகக்கூடாது. நாம் வந்து அதை எப்படி சரி செய்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிக்கணும். And we need to give a time to change the habits. Yes, அதுக்கு ஒரு கிராஜுவலான ஒரு டயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கணும். தேவையில்லாத விஷயங்களை ப்ரெஷர் பண்ணக்கூடாது. Very very important thing. Analyse the influencing tags. Yes, எந்த ஒரு விஷயம் என்பது அவர்களை டிப்ரெஷனுக்குள் கொண்டு போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரொம்ப டீட்டெயிலாக போய் தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்கூலில் ஏதாவது டிப்ரெஷன் ஓரியன்டான அந்த இன்ஃப்ளூயன்சிங் டேக் அப்படிங்கிறது இருக்கா, அவர்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறது அது ஏதாவது நடக்குதா, இல்லை ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது ஏதாவது அவர்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குதா, என்ன விஷயங்கள் அப்படிங்கிறது அவர்களிடம் கேட்டால் நேரடியாக தெரியாது இல்லையா? அவங்களுடைய குழந்தைகிட்டே கேட்டாங்கன்னா சில குழந்தைகள் சொல்லும், சில குழந்தைகள் வந்து அந்த விஷயத்தை பயந்துக்கிட்டு மறைச்சிக்க மாட்டாங்க. 90% குழந்தைங்க அதை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க டிப்ரெஷனில் இருக்கவங்க. ஈவன் சில ஆல்மோஸ்ட் ஒரு 70% அவங்களுக்கு தெரியவே தெரியாது எது மூலமாக அவங்க சேடாகிறாங்கிற விஷயங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் எங்களை மாதிரி ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வச்சு தான் அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அவர்கள் எந்த ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது, இந்த இன்ஃப்ளூயன்சிங் டேக்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, அவங்களுடைய ஹோல் ஹிஸ்ட்ரியை சொன்னீங்க அப்படின்னாலே அதுலேருந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் நாங்கள் கேள்வி கேட்குறோம், அது நாங்கள் சில விஷயங்களை அனலைஸ் பண்ண சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி சொன்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எது மூலமாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கிற விஷயங்களை சொல்ல முடியும், தெரிந்து கொள்ள முடியும். That's very very important thing. And drawing therapy, play தெரப்பிலாம் இருக்குது. அது மூலமாகவும் அவங்களுடைய ஹேபிட்டை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். அதெல்லாம் நீங்கள் வந்து அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரா பண்ண சொல்லி எங்களுக்கு வந்து அதை அனுப்புனீங்கன்னா, ஒரு ட்ராயிங் அனுப்புனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வச்சும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ வித் ப்ரொஃபஷனல் சப்போர்ட் தான் நீங்கள் செய்ய முடியும். Trauma focused therapy. Yes, we have a trauma focused therapy. இந்த விஷயம் முழுக்க முழுக்க வந்து அந்த ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷன் மூலமாக அவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த விஷயத்தை சைக்கலாஜிக்கலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு. ஏன்னா அந்த மனசுங்கிறது அந்த விஷயத்தை ஏற்றுக்காமல் இருக்குது. அதனால தான் அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாகவே அதுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது, அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த ட்ராமா ஃபோக்கஸ்டு தெரப்பியை வந்து கொடுப்பதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் பேரண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ட்ராமா ஃபோக்கஸ்டு தெரப்பிங்கிறதும் தேவைப்படும். ஏதாவது ஒரு பேரண்ட் வந்து ட்ராமா மூலமாக வந்து அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க, அதாவது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவத்தின் மூலமாக அவங்க அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க, அது வந்து அந்த குடும்பத்தில் வந்து இன்ஃப்ளூயன்சிங் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, அந்த இன்ஃப்ளூயன்சிங் டேக்லாம் அதுவாக தான் இருக்குது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அந்த ட்ராமா ஃபோக்கஸ்டு தெரப்பியும் கொடுக்க முடியும், பேரண்டிங் ஓரியன்டான தெரப்பியும் நம்மளால் வந்து கொடுக்க முடியும். It's very important thing. அந்த counselling will be the best way. ரெண்டு பேரும் டிசைட் பண்ணுங்கள், வீட்டில் உட்காந்து உங்கள் பேரண்ட்ஸ் அஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் இந்த விஷயங்கிறது எந்தெந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி ரொம்ப நிதானமாக உட்காந்து எந்தெந்த ப்ராப்ளம்லாம் இருக்குங்கிற எல்லாத்தையும் அவங்களுடைய பிஹேவியர், இந்த ப்ராப்ளமேட்டிக் பிஹேவியர் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை செய்கிறாங்க, இதுக்கு ஒரு வேளை என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் டவுன் பண்ணுங்கள். லிஸ்ட் டவுன் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு 1.5 hours அப்படிங்கிறது ஒரு டைம் கொடுங்க. Which means ஒரு ஃபோன் பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் ஃபோன் பண்ணுறது மூலமாக வந்து அந்த 1.5 ஹவர்ஸுங்கிறது அது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி எக்ஸாக்டாக என்ன பிரச்சனை நடந்திருக்குங்கிற விஷயங்களை, எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத அவங்களை இந்த அளவுக்கு சிவியராக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, எந்த ஒரு விஷயங்கிறது இந்த மாதிரி டிப்ரெஷன் ஓரியன்டான விஷயத்திற்கு அவங்களை ட்ரிகர் பண்ணியிருக்குங்கிறத எங்களால் சொல்லிட முடியும். That is a matter. So தாராளமாக இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் for online counselling. That is what. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.